மின்கட்டண திருத்தம் தொடர்பில் வெளியான தகவல். நாட்டில் ஒரு மணிக்கு பின்னர் வானிலையில் ஏற்பட உள்ள மாற்றம். யாழில் மின் ஒழுக்கினால் இருந்து சேதமான அழகு சாதன விற்பனை நிலையம். நாடாளுமன்ற அமர்வு ஆரம்பம், விவாதிக்கப்பட உள்ள விடயங்கள். கட்டுநாயக்கவில் விமான பயணியின் அடாவடி, இறுதியில் நேர்ந்த கதி. கட்டுநாயக்க விமான நிலையம் சென்று திரும்பிய வாகனம் விபத்து, 12 பேர் காயம். இலங்கையின் அபிவிருத்திக்கு கைகொடுக்க உலக வங்கி இணக்கம். பேராசிரியர்கள் உட்பட 180 பேர் பணி நீக்கம், திணறும் பல்கலை நிர்வாகம். பூமியை அதிர வைக்கும் ஒரு அறிவிப்பை சில நாட்களில் வெளியிடுவேன், ட்ரம்ப். ஆட்டம் காட்டுகின்றதா இந்தியா? சற்று முன் பாகிஸ்தானை அலறவிடும் வெடிச்சத்தங்கள், சைரன்கள். டொரோண்டோவில் கொள்ளையுடன் தொடர்புடைய நபர் கைது. புதிய போப்பை தேர்ந்தெடுக்கும் முதலாவது ரகசிய வாக்கெடுப்பு தோல்வி. 2025ஆம் ஆண்டுக்கான இரண்டாவது மின்கட்டண திருத்தம் தொடர்பான பிரேரணையை இலங்கை மின்சார சபை எதிர்வரும் வாரத்துக்குள் சமர்ப்பிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் ஜூன் அல்லது ஜூலை மாதங்களில் மின் கட்டணங்களில் திருத்தம் மேற்கொள்ள வேண்டுமெனில் அது தொடர்பான பிரேரணையை மே மாதத்தில் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்க வேண்டும் என அதன் தொடர்பாடல் பணிப்பாளர் ஜெயநாத் ஹேரத் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான பிரேரணையை பெற்ற பிறகு 3 முதல் 6 வாரங்களுக்குள் இது தொடர்பில் ஆராய்ந்து பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அதன் தீர்மானத்தை அறிவிக்க திட்டமிட்டுள்ளது. குறித்த காலப்பகுதியில் தொடர்புடைய திட்டங்கள் குறித்து பொதுமக்களிடமும் யோசனையை கேட்கப்படும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மின் கட்டணங்களில் திருத்தம் மேற்கொள்ளுமாறு சர்வதேச நாணய நிதியம் கோரியுள்ள நிலையில் எதிர்வரும் காலப்பகுதியில் மின் கட்டணங்கள் திருத்தப்படும் என்று அரசாங்கம் அறிவித்துள்ளது. எனினும் இலங்கை மின்சார சபை இதுவரை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் பொருத்தமான பிரேரணையை சமர்ப்பிக்கவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்த வருடத்துக்கான முதலாவது மின் கட்டண திருத்தம் ஜனவரி 17ஆம் தேதி இடம்பெற்றதோடு அப்போது மின் கட்டணங்களை 20% குறைக்க பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு நடவடிக்கை மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மேல் சப்ரகமுவ, மத்திய, ஊவா, தென் மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் பொலன்னறுவை மாவட்டத்திலும் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய சில பகுதியில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிக கனமழை பெய்யக்கூடும் எனவும் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டின் சில பகுதியில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் மேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் புத்தளம் மாவட்டத்திலும் மற்றும் கடலோர பகுதியிலும் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும். மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் பொலன்னறுவை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளையில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. திருகோணமலை தம்பலகாமம் பிரதேச செயலக பிரிவின் நடுப்பிரபந்த திடல் பகுதியில் வீடொன்றின் மீது மரம் முறிந்து விழுந்ததில் சேதம் ஏற்பட்டுள்ளதாக வீட்டு உரிமையாளர் தெரிவித்துள்ளார். நேற்று மாலை பெய்த கனமழையுடன் கூடிய காற்றினால் குறித்த மரம் வீட்டின் மீது முறிந்து விழுந்ததாகவும் இதனால் சேதம் விளைவிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீட்டு உபகரணங்கள் உட்பட பல பொருட்களும் சேதமாக்கப்பட்டுள்ளதுடன் வீட்டு கூரையுடனான கட்டிடம் பகுதியளவில் உடைந்து விழுந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மின் ஒழுக்கு காரணமாக யாழ்ப்பாணம் அச்சுவேலி நகர் பகுதியில் உள்ள அழகு சாதன விற்பனை நிலையம் பகுதியளவில் எரிந்து சேதமானது. விற்பனை நிலையத்தை பூட்டுவதற்கு உரிமையாளர் முயற்சி செய்த பொழுது திடீரென விற்பனை நிலையத்தின் பின்பகுதியில் ஏற்பட்ட மின்னொழுக்கு வேகமாக பரவியது. புகை வருவதை கண்ணுற்ற அயல் கடை உரிமையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் இணைந்து தீயினை கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தனர். மாநகர சபையின் தீயணைப்பு வாகனமும் விரைந்து வந்து நடவடிக்கைகளை மேற்கொண்டது. சம்பவம் தொடர்பில் அச்சுவேலி காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாடாளுமன்றம் இன்று மற்றும் நாளை ஆகிய இரு தினங்களில் கூட உள்ளது. இன்றைய நாடாளுமன்ற அமர்வுகள் 9:30 முதல் 5:30 வரை இடம்பெறவுள்ள நிலையில் சபாநாயகர் தலைமையில் சற்று முன்னர் ஆரம்பமாகியுள்ளது. இதன்பின் இன்றைய தினம் சுங்க கட்டளை சட்டத்தின் கீழ் இறக்குமதி வரிகள் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் விவாதம் இடம்பெறவுள்ளது. தொடர்ந்து மாலை 5 மணிக்கு ஒத்திவைப்பு வேளையில் எதிர்க்கட்சியால் முன்வைக்கப்பட்ட பிரேரணைகள் மீதான விவாதம் நடைபெறவுள்ளது. அத்துடன் நாளைய தினம் கேசா விதானகே, ரோகண பண்டார, சமிந்த விஜேசிறி மற்றும் ரவி கருணாநாயக்க உள்ளிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களால் முன்வைக்கப்பட்ட 6 தனிநபர் பிரேரணைகள் மீதான விவாதத்துக்கு நேரம் ஒதுக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சுங்க அதிகாரிகளின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்த பயணி ஒருவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். மாத்தறை துடாவு பிரதேசத்தை சேர்ந்த 44 வயதான குறித்த பயணி இத்தாலியிலிருந்து பிளை துபாய் FZ 579 விமானத்தில் துபாய் வழியாக கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வருகை தந்திருந்தார். அதன்போது சந்தேக நபரான பயணி சட்டவிரோதமாக சிகரெட் தொகையொன்றையும் அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிகமான விஸ்கி போத்தல்களையும் கொண்டு வந்த நிலையில் அவற்றை சுங்க அதிகாரிகள் கைப்பற்றிய போது அவற்றை தரையில் வீசி எறிந்துள்ளார். இதுகுறித்து சுங்க அதிகாரிகள் கட்டுநாயக்க விமான நிலைய காவல்துறையினருக்கு தெரிவித்ததை அடுத்து பயணி கைது செய்யப்பட்டார். சுங்க அதிகாரிகளின் கடமையை செய்வதற்கு இடையூறு விளைவித்த குற்றச்சாட்டின் பேரில் அவரை நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதை அடுத்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் பலட்டுவ நுழைவாயிலுக்கு அருகில் இன்று காலை இடம்பெற்ற விபத்தில் 12 பேர் படுகாயமடைந்துள்ளனர். மாத்தறை அக்ரச பிரதான சாலையில் இன்று காலை பயணித்த வேன் தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் நுழைவாயிலுக்கு அருகில் வீதியின் ஓரத்தில் நிறுத்தப்பட்டிருந்த கொள்கலன் லொரியின் பிற்புறத்தில் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டது. விபத்தில் வேனில் பயணித்த 12 பேர் காயமடைந்த நிலையில் மாத்தறை பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த வேனில் பயணித்தவர்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து திரும்பிக் கொண்டிருந்ததாகவும் அவர்கள் மாத்தறை முலப்பட்டியான பகுதியை சேர்ந்தவர்கள் எனவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். ஆம்புலன்ஸ்கள் மூலம் விபத்தில் காயமடைந்தவர்களை விரைவாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல உள்ளூர்வாசிகளும் போலீசாரும் இணைந்து நடவடிக்கை எடுத்தனர். விபத்து தொடர்பாக மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையின் அபிவிருத்தி செயற்பாடுகளுக்கு கைகொடுக்க உலக வங்கி இணக்கம் தெரிவித்துள்ளது. இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள உலக வங்கியின் தலைவர் அஜய் பங்கா மற்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆகியோருக்கு இடையில் மேற்கொள்ளப்பட்ட சந்திப்பின் போது இந்த இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. நேற்று மாலை ஜனாதிபதி மாளிகையில் குறித்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. அதன்போது எதிர்வரும் 3 ஆண்டுகளுக்குள் 1 பில்லியன் அமெரிக்க டாலர் நிதி உதவியை இலங்கைக்கு வழங்க உலக வங்கி இணக்கம் தெரிவித்துள்ளது. கூடுதல் தொழில் வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய மின்சாரம், சுற்றுலாத்துறை, கமத்தொழில் மற்றும் பிராந்திய அபிவிருத்தி போன்ற செயற்பாடுகளுக்கு இந்த நிதியுதவி வழங்கப்பட உள்ளது. இந்நிலையில் உலக வங்கி குழுமத்தின் இந்த ஆதரவு இலங்கை மக்களுக்கான முதலீடாகும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறியுள்ளார். அதேவேளை இலங்கையின் முன்னேற்றத்தை கட்டியெழுப்ப இப்போதே செயற்படுத்துவதன் முக்கியத்துவத்தை உலக வங்கி குழும தலைவர் அஜய் பங்கா எடுத்துரைத்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் பதவியேற்றதை தொடர்ந்து நிர்வாகத்தில் பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். குறிப்பாக நாட்டில் உள்ள ஹார்வர்டு பல்கலைக்கழகம் உட்பட அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் சீர்திருத்தம் செய்ய வலியுறுத்தி கடிதம் எழுதினார். இதற்கு பல்கலைக்கழகங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கவே ஹார்வர்டு உள்ளிட்ட நாட்டில் உள்ள பல்கலைக்கழகங்களுக்கு வழங்க வேண்டிய கோடி நிதியை நிறுத்தினார். இதனால் பல்கலைக்கழகங்களில் உள்ள பேராசிரியர்கள் மற்றும் அலுவலக ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாமல் பல்கலைக்கழக நிர்வாகம் திணறி வருகிறது. இந்த வகையில் கொலம்பியா பல்கலைக்கழகத்திற்கு வழங்கி வந்த நிதியை ட்ரம்ப் நிர்வாகம் நிறுத்தியது. இதனால் ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாத அளவிற்கு நிதி பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் ஆட்குறைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அதன்படி பேராசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள் உள்பட 180 பேர் அதிரடியாக பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். பூமியை அதிர வைக்கும் வகையிலான ஒரு அறிவிப்பை ஒரு சில நாளில் வெளியிட இருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அறிவித்துள்ளார். செவ்வாய்க்கிழமை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கனடா நாட்டின் பிரதமர் மார்க் கார்னை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்புக்கு பிறகு இரு தலைவர்களும் ஓவல் அலுவலகத்தில் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது டொனால்டு ட்ரம்ப் ஒரு அதிர்ச்சி ஊட்டும் அறிவிப்பை வெளியிட்டார். அடுத்த ஒரு சில நாட்களில் பூமியை அதிர வைக்கும் ஒரு அறிவிப்பை வெளியிடப் போவதாக கூறினார். அது வணிகம் தொடர்பான அறிவிப்பு அல்ல என்று மட்டும் தெளிவுபடுத்திய ட்ரம்ப், அதை தவிர்த்து வேறு ஒரு விடயம் இது, ஆனால் நிச்சயம் அது பூமியை அதிர வைக்கும் அறிவிப்பாக இருக்கும். நாட்டின் மற்றும் நாட்டு மக்களின் வளர்ச்சிக்காக அறிமுகப்படவிருக்கிறது. இன்னும் ஒரு சில நாளில் இந்த அறிவிப்பு வெளியாகும் என்று கூறினார். டிரம்பின் இந்த பேச்சு சமூக ஊடகங்களில் வேகமாக பரவி பரபரப்பை ஏற்படுத்தியது. அமெரிக்க அதிபர் என்ன சொல்வதற்கு திட்டமிடுகிறார் என்பது பலர் தங்களது கருத்துக்களை பதிவிட்டுள்ளனர். ஆனால் ட்ரம்ப் நிர்வாகத்தின் நெருங்கிய வட்டாரத்தில் இருப்பவர்களே அவர் என்ன சொல்லப் போகிறார் என்பது தெரியவில்லை என்று கூறியிருக்கிறார்கள் என்கின்றன தகவல்கள். பாகிஸ்தானின் லாகூரில் பலத்த வெடிச்சத்தங்கள் மற்றும் சைரன்கள் கேட்டு வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த சம்பவம் பாகிஸ்தான் கிழக்கு நகரமான லாகூரில் உள்ள போல்டன் வீதியில் இன்று வியாழக்கிழமை காலை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த பகுதியில் தொடர்ச்சியாக 3 குண்டு வெடிப்பு சத்தங்கள் கேட்டதாகவும் அந்த பகுதி முழுவதும் புகை மண்டலமாக காணப்படுவதாகவும் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வெடிப்பின் தன்மை மற்றும் இடத்தை ஆராய்ந்து வருவதாக அந்நாட்டு காவல்துறை தெரிவித்துள்ளது. லாகூரில் உள்ள கோபால் நகர் மற்றும் நசீராபாத் பகுதியில் உள்ள வால்டன் வீதியில் பல குண்டுவெடிப்பு சத்தங்கள் கேட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து மக்கள் வீதியில் தங்கள் வீடுகளை விட்டு வெளியே ஓடி வந்ததாக உள்ளூர் தகவல்கள் தெரிவிக்கின்றன. டொரண்டோ நகரில் உள்ள ஸ்கார்பரோ பகுதியில் உள்ள ஒரு கடையை துப்பாக்கியுடன் கொள்ளையிட முயன்றதாக ஒருவர் கைது செய்யப்பட்டு பல்வேறு குற்றச்சாட்டுகளின் கீழ் வழக்குகள் தொடரப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் செவ்வாய்க்கிழமை பிற்பகல் 4:40 மணியளவில் செப்பர்ட் அவென்யூ ஈஸ்ட் மற்றும் மார்க்கம் சாலைக்கு அருகே இடம்பெற்றுள்ளது. ஒரு நபர் கடைக்குள் நுழைந்து துப்பாக்கியை காண்பித்து பணத்தை கேட்டு மிரட்டியதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யும் நேரத்தில் சந்தேக நபரிடமிருந்து துப்பாக்கி, கத்தி, போதைப்பொருள் மற்றும் குண்டுகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட நபர் டொரண்டோவை சேர்ந்து 35 வயதான டேனியல் பெட்டாசிங் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். உலக அளவில் கவனத்தை ஈர்த்துள்ள புதிய போப்பை தேர்ந்தெடுப்பதற்கான ரகசிய வாக்கெடுப்பு நேற்று தொடங்கியது. அதன்படி நேற்று வத்திக்கானின் சிஸ்டைன் தேவாலயத்தில் நடைபெற்ற சிறப்பு திருப்பலிக்கு பிறகு 133 கர்தினால்கள் போப்பின் தேர்தல் நடைபெறும் தேவாலயத்திலேயே தங்கி தங்கள் ரகசிய வாக்களிப்புகளை செய்தனர். புதிய போப் தேர்ந்தெடுக்கப்படும் வரை அவர்களின் வாக்கு வெளி உலகத்தால் பாதிக்கப்படாமல் இருக்க அவர்கள் உலகத்திலிருந்து முற்றிலும் தனிமைப்படுத்தப்படுவார்கள் என்று உலகளாவிய கவனத்தை ஈர்த்துள்ள தேவாலயத்தின் புகைப்போக்கியிலிருந்து கருப்பு புகை வெளியேறியது. அதன்படி புதிய போப் இன்னும் தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. போப்பை தேர்ந்தெடுப்பதற்கான ரகசிய வாக்கெடுப்பில் பங்கேற்ற கர்தினால்கள் யாரும் தேவையான 89 வாக்குகளை பெறவில்லை என்று வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன.